இது வந்து மாப்பிள்ளை உட்காந்து நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு இவரே ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சிருங்க. சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கு மாப்பிள்ளை.
அம்மா.
ஏ அப்பா, உண்மையிலேயே டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கு மாப்பிள்ளை.
ம் ஆ
இங்க பாருங்க, super leg piece.
Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈட்டிங் சேலஞ்சில் என்ன சாப்பிட போறோம்னா, ஆளுக்கு 10 chicken leg பீஸுங்க பொரிச்சு வச்சிருக்கோம். அதை இன்னைக்கு எடுத்து சாப்பிட போறோம். அதாங்க இன்னைக்கு போட்டி. பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே சூரியன் ஊச்சி வர்ற மாதிரி இருக்கு. அப்படியே ஸ்டாராக போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இதை தான் எடுத்து இன்னைக்கு சாப்பிட போகிறோம். போட்டி சவாலாக இருக்க போகுது. ஒவ்வொருத்தரும் வெறித்தனமாக இருக்கும். இன்னைக்கு போட்டியில் யார் யார் கலந்துக்கிறோன்னா, நான், மாப்பிள்ளை, விகே டீமுங்க, வெட்டுக்கிளி கிச்சான் டீமு. கிச்சான் டீம் வந்து இன்னைக்கு ஒரு கலக்க கலக்க போகிறாங்க. ரொம்ப பொறுத்திருந்து பாருங்க, பயங்கரமாக இருக்க போகுது. என்ன மாப்பிள்ளை, லெக் பீஸை பார்க்கலையே அப்படியே எச்சில் ஊருமே.
சொல்லுங்க அம்மா. கண்டிப்பாக ஊறுது. ஆமாம்,
எனக்கே எச்சி ஊறுதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ மாப்பிள்ளை சாப்பிட்டு ஜெயிச்சிடலாமா?
சாப்பிட்ருவேன். ஆ ஆ கண்டிப்பாக செஞ்சிடலாம் அம்மா. எங்கேயாச்சும் கடையிலையோ இல்லை பிரியாணியெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு லெக் பீஸ் வைங்கடான்னா அப்படியே முடிப்பாங்க. இல்லைங்க லெக் பீஸ் இல்லை, முடிஞ்சு போய்த்துமா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வெறும் லெக் பீஸாக இருக்குது.
அது
அதனால் அடிச்சு இழுத்து வந்துடலாம் அன்றைக்கி.
நம்ம உள்ளூரில் பழனி பிராய்லர்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் கேட்டது.
ஆமாம். ஆ ஆ
அவங்க இல்லைன்னாங்க. வில்லேஜ் கரிசூர்லேருந்து கேட்குறோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு தான், கண்டிப்பாக நாங்கள் ரெடி பண்ணி தரோம், கொஞ்சம் லேட்டாகவும் ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கினாங்க.
ஆ ஆ ஆ ஆனால் நல்லா முறையான பீஸ் ஆகும்மா.
அதே போல் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுவோம்.
நன்றி நன்றி அம்மா.
ரைட்டா? சரி ரைட்டு.
ஆ கண்டிப்பாக.
எப்படி நீங்கள் ஜெயிச்சிருவாங்கிறீங்க? ஆ சரி ரைட்டு, பார்ப்போம் விடுங்க.
ஆமாம் ஆமாம். ம்
என்ன வெட்டுக்கிளியே, என்ன கிச்சானை தயார் பண்ணிட்டியா ஜெயிக்கிறதுக்கு?
சொல்லுங்கண்ணா. கண்டிப்பாக ரெடியாக இருக்கும்.
ஆ கிச்சான் என்ன ஜெயிக்கிறது தயாராகிட்டியா?
ஆ லெக்
லெக் பீஸ் பிடிக்கும் வரி.
வெறி லெக் பீஸ்னா வெறி உனக்கு. ஏ அப்பா, கடிச்சு வச்சிடாத. chicken leg piece மாதிரி தான் இங்கே வெட்டுக்கிளி இருக்கான். பார்த்து வெட்டுக்கிளியே உஜாரு, பக்கம் பார்த்து பக்கத்தில் பாத்துக்க.
ஆ
பத்தாள் ஒன்று எடுத்து கடிச்சிட போகிறான்.
சரி ஸ்டார்ட் பண்ணலாமாம்மா.
சரி சாப்பிடலாமா?
ரொம்ப ஊறிட்டு வேறு லெமன் வேறு இருக்கா, எச்சில் ஊறுது.
சரி விவர்ஸ், வழக்கம் போல் போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. போட்டியோட இறுதியில் பாருங்க ரெண்டையுமே. போட்டியா ஆரம்பிக்கலாமா? வெட்டுக்கிளியே
ஆரம்பிக்கலாம்.
ஆ
ரெடியா?
ஆ
ரெடி.
மாப்பிள ரெடி?
ஆ ஆ 2 3.
1 2 3. லகலா கலா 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 கலா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, அதோட இது வந்து மாப்பிள்ளை உட்காந்து நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு இவரே ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சிருங்க.
ம்
சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கு மாப்பிள்ளை.
அம்மா.
ஏ அப்பா, உண்மையிலேயே டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கு மாப்பிள்ளை.
ம் ஆ ஓகே அம்மா.
ம்
வா, நீங்கள் ஒன்று தான் சாப்பிட்டீங்க, நான் ரெண்டையும் திங்கிறேன் பாருங்க.
ம்
இல்லையா? ஒரு பீஸ் முடியல, ரெண்டு பேர் ரெண்டு தின்ட்டீலையா? ஏய் இல்லை சுத்தம்.
அப்படியே chicken சாப்பிடணும்னா எலும்பெல்லாம் கடிச்சு துப்பி தின்னரணும், வைக்கலாம் கூடாது.
ம் ஆ ம் ஆ
ஆமாம், இது எப்படி நல்லி எலும்பெல்லாம் இது உரியிட்டோம்ல, கோழிலே மாரி உரியலாம் மாப்பிள.
ஆமாம். ம்
ம் அவ்வளோதான். வரிசையாக வச்சிருக்கோம், கடிச்சு எல்லாத்தையும்.
உள்ள உள்ள சதா
ம்
டேஸ்டாக ஆமாம், கடிச்சதுன்னா அது ஒரு டேஸ்டாக தான் இருக்குது.
சூப்பராக இருக்கும் மாப்பிள.
ம்
மாப்பிள எப்படி இருக்கு கடிக்கிறதுக்கா?
ம் சூப்பராக இருக்கும் மாமா.
ஆ உண்மை மாப்பிள, உண்மையிலே சூப்பராக இருக்கும் மாப்பிள.
அப்படியே கீறி இருக்கும். ம் ஆ
ஆமாம் ஆமாம், வெட்டிக்கலையே அங்கே இது இது கிரவுண்ட் இருக்குல்ல, ஆர்ட்ஸ் காலேஜ் கிரவுண்டு, அங்கே கண்டிப்பாக பீஸ் கடை போடலாம்.
அம்மா
தள்ளுவண்டி கடை மாப்பிள்ளை போட சொல்லிடுமா?
ஓடிடும்.
அம்மா
சூப்பராக ஸ்ட்ரீட் ஃபுட்டு போட்டு போட்டால் இது மாதிரி லெக் பீஸ்லாம் நல்லா ஓடும்.
ஆ
மாப்பிள்ளை பிரச்சனையே இல்லைங்க.
நல்லா வறுத்துக்காப்லையா? நல்லா வறுத்துக்காப்லையா?
அதான் நல்லா வறுப்பாப்ல.
நல்லா லெக் பீஸ் எல்லாம் கோடு வேறு சூப்பராக போட்டு கொடுத்துட்டாரு கடையிலேயே.
ம் ம்
மசாலா உள்ளே ஃபுல்லாக இறங்கி.
ம் மாப்பிள்ள லெமனை லைட்டாக தொட்டுங்களேன்.
ம் நிறைய வெங்காயமும் சாப்பிடுங்கம்மா, நல்லாயிருக்கும்.
இங்க பாருங்க சூப்பர் லெக் பீஸ்.
ஒரு நிமிஷம் வெட்டுக்கலையே மாப்பிள்ள.
சொல்லுங்கம்மா.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தூத்துக்குடி மாவட்டம் ஓணமாங்குளம்னு சொல்கிறாங்க. ஊர் இன்னும் கரெக்டாக தெரியல, அதில் ஓணமாங்குளம் தான் போட்டுருந்துச்சு. அவர் அந்த பையன், அவர் வந்து கிருஷ்ணாங்கிறவரோட அப்பா இறந்து போயிட்டார். அதை எங்கள் இதை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் உங்கள் வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. சொல்ல முடியலை, அந்த நேரத்தில் மறந்துடுவோம். இப்போ அந்த கிருஷ்ணாவோட அப்பாவுக்கு ஆழ்ந்த இரங்கல் Village Kari Soru யூடியூப் சேனல் சார்பாக இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அடிக்கடி ரொம்ப கமெண்ட் பண்ணுவாப்புல, அவரும் ரொம்ப விருப்பப்பட்டு எங்கள் அப்பா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாப்புல. அவருக்காக மீண்டும் ஒரு தடவை Village Kari Soru யூடியூப் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கல். அவரது ஆன்மா இறைவனடி சேர பிரார்த்திக்கின்றோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒவ்வொன்றும் சொன்னாங்க. சார் எனக்கு எங்கள் நான் வெடிக்கடை வச்சுருக்கேன், என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் பியூட்டிஷியன் இருக்காங்க, அவங்க என்னை பற்றி சொல்லுங்கன்னு ஒரு லேடி ஒருத்தவங்க கூட ஃபோன் பண்ணாங்க. அது எல்லாருக்கும் நாங்கள் அதுமாரி சொல்ல முடியலை, அப்படியே நம்ம கண்டென்ட்டே மாறி போயிடும். அதனால் எல்லாரும் கோச்சிக்காங்க, இதை சொல்கிறாங்களே, இதை மட்டும் சொல்கிறாங்க, பாக்கியெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி நம்ம இதை வீடியோ ஃபுல்லாக இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி ஏதோ அந்த பையன் ரொம்ப ஆசைப்பட்டு 2-3 தடவை சொல்லிட்டாப்ல அப்படிங்கிறதுக்காக இதை திரும்ப திரும்ப நான் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு யூடியூப் சேனல் ஏதோ வச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள்லாம் அதில் கொடுக்குறோம், அதை கொஞ்சம் பார்க்க சொல்லி சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப தடவை சொல்லிட்டு இருக்காரு. அதை எல்லாமே நம்ம வீடியோக்கு வந்து சாப்பிட்றதுல உட்காந்தா எல்லாத்தையும் மறந்துடுறாங்க நாங்கள். இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்கு. அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட் போட்டு அதை இழுத்துருது. இந்த மாதிரி சொல்றதை ஏதோ ஞாபகம் வர்றதை சொல்றோம், எல்லாமே சொல்லணும், பாக்கி வர்றது தப்பா எடுத்துக்காது. முடிஞ்ச அளவுக்கும் அந்த நண்பர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. வியூவர்ஸ், கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 2 2 பீஸ் இருக்கு. அந்த அளவுக்கு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த 2 பீஸை நானும் மாப்பிளையும் ஆளுக்கு ஒன்று ஒன்றா தான் சாப்பிடுவோம். இவங்க ஆளுக்கு ஒரு பீஸா எடுத்து ரெண்டு பேரும் ஈஸியாக சீக்கிரம் முடிக்க போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு போட்டியில் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இருந்தும் அவங்கள ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி நம்ம ஜெயிக்கிறோம்.
என்ன இது?
மாப்பிள்ளை போட்டியே இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு தான்.
ஆமா ஆ
ரைட்டா? ரெண்டாவது இடத்த பிடிக்கிறது தான். ரெடி?
ம் ஏய் எல்லாம் குஞ்சு சாப்பிடும்.
எங்க மாப்பிள்ளை? மாப்பிள்ளை சாப்பிடு, சுத்தம் சாப்பிடு
ம் ம்
மாப்பிள்ளை.
ம் ம் ம்
அதான் அப்படியே கொண்டு இடம் வைக்க வேண்டியதான். யாரும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். கிராம் மில்லு கிராம்ல நகை இடம் வைப்பாங்கல்ல, அந்த திராட்சை இடம் வைக்கணும்.
உண்மையில நான் ஜெயிச்சிட்டேன்.
ம் ரெண்டாவது நாங்க என்னாச்சு? நல்லா சாப்பிட்டுட்டு வந்தியா? என்னாச்சு? ஃபர்ஸ்ட்ல யாரு போறாங்கிறது முக்கியம் கிடையாது, கடைசியில் யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்கிறதா முக்கியம். புரியுதா?
இலைய எடுத்து
ஏய் இலை வைய வைய. புரியுதா? உங்க ரெண்டு பேரையும் தான் வச்சு பெருமையாக பேசிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா நீங்கள் மண்ண கவிட்டியா.
இல்லை மாமா, உண்மையிலே அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு தான் பார்த்தேன்.
ம்
கடைசி நேரத்தில் அவன் சொதப்பம் அப்படியே தம்மாயி உட்கார்ந்தான் பாருங்க. அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த பீஸை எடுத்த பாருங்க.
அந்த கேப்பை பயன்படுத்திட்டாரு மாப்பிள்ள.
அந்த கேப்பை பயன்படுத்திட்டேன். நான் தான் சொன்னேன், ஜெயிச்சு ஜெயிச்சுனா மாமா நம்ப மாட்டேங்கிறாரு.
நான் நம்பவே இல்லை.
பக்கத்துல உட்காந்துட்டு பார்க்கவே மாட்டேங்கிறாங்க.
நான் இங்கேயே பார்த்துட்டு இருக்கேன்.
அங்கேயே பார்க்குறாங்க, இலைய பார்க்குற.
ம் இந்த மாப்பிள்ள இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கலாம். வியூவர்ஸ் இங்கே பாருங்க, இன்னும் சுத்தமாக சாப்பிட்டுக்கலாம். கடிச்சு துப்பிடும் மாப்பிள்ள. மாப்பிள்ள ஆமாம் ஆமாம்.
ம் கடிச்சு சாப்பிடுவோம் மாமா.
ஆ
எலும்போட கடிச்சு நொறுக்கி தந்துடுறேன்.
செய்வன திருந்த செய்யுங்கிறாங்கல்ல, ஆடி சாப்பிட்டா ஃபுல்லாக சாப்பிட்றணும்.
ஆ
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்னைய போட்டியில் 10 லெக் பீஸையும் சாப்பிட்டு முடிச்சு ஜெயிச்சது நம்ம மாப்பிள்ள. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான், மூணாவதா படுதோல்வியை சந்திச்சது நம்ம விகே டீமுங்க. ஆனால் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஜெயிக்கிறதுக்கான அதிக பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு. என்ன ஒன்று, அதை நான் சொல்லக்கூடாது, மாப்பிள்ளையே சொல்லுவார் பாருங்க. என்ன செஞ்சாங்க மாப்பிள்ளை சொல்லு கொஞ்சம்.
நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லணும் பார்த்தாமா, நீங்கள் பேசிக்கிட்டு அதை சொல்லலை, பொறிச்சிக்கிட்டு இருந்த பாருங்க.
ஆ ஆ ஆ
ஐயோ வந்து இவன் பார்க்குறான் உப்பு இருக்கான்னு பார்க்குறான், இவன் ஒரு பீஸ் எடுத்தான். அவன் பார்க்குறான் ஏன்னா டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது, வாசனை அங்கே தூக்குதுன்ட்டு அவன் 2 பீஸு, அவன் கடைசியில் நாலு பீஸுன்னு தான் வெட்டிக்கிட்டு 2 பீஸு.
2 பீஸு
ஏ திங்காதேடா, அங்கே போய் திங்க முடியாதுண்ணே. ஏன்னா அது பார்த்துக்கலாம்ண்ணே,
சேலஞ்சு எங்கே பண்ணுங்கிறான்னா அடுப்படியிலே சேலஞ்சை பண்ணிவிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்காங்க.
நான் போய் சொல்லி விடுவேன்டான்னு. சொல்லாதீங்க, நாங்கெல்லாம் ஜெயிச்சிருவோன்னாங்க. இப்போ தோத்ததுனால மாட்டிக்கிட்டாங்க அவங்க.
மாட்டிக்கிட்டாங்க.
ஆ
தெரிஞ்சு போச்சா? சரி, நல்ல வேலை நான் 2 எடுத்து சாப்பிட்டா சொல்லலாம் மாப்பிள்ள.
உண்மையிலே நான் ஒரு பீஸ் கூட திங்கலாமா அதில்? ம் ஏன்னா செஞ்சாலே மூஞ்சில் அடிச்சு போன மாதிரி ஆயிடுது.
நீங்க திக்கல இல்ல, அது அந்த சூடா கொடுத்துல மாப்பிள்ள, அதுக்கு இப்போ நானும் எடுத்துட்டு வர சொல்லி வெட்டி எடுத்து சாப்பிட்டு வந்து இல்லையா, அவ்வளோ அருமையா இருந்துச்சு மாப்பிள்ள.
ஆ ஆமாம்
வியூவர்ஸ், வெற்றி பெற்ற நம்ம மாப்பிள்ளைக்கு பரிசு கொடுத்துருவோம். மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள?
சொல்லுவாம்மா. ஏன் வெட்டுக்கிளி என்னையா பார்க்குற?
இல்லை, நான் வாங்க வேண்டியதே நீங்கள் வாங்கிட்டீங்களே.
நான் அப்பயே சொன்னேன் திங்காதையான்னு, நீ கேட்டியா நீ?
பரிசு போவையில அப்படியே 2 பேருக்கும் மனசு இதுங்கள ஆளுக்கு 500 ரூபா போகுது அப்படின்னு நினைக்கிறது.
ம் ஆமாம் ஆமாம், அது ஒரு பக்கம். அது கொடுக்க அது கடைசியில் ரொம்ப கஷ்டமாக தெரியுது. நான் சொன்ன அப்பயே திங்காதையா ரொம்ப திங்காதேன்னு கேட்கல, வாய் ஊறுதுங்க எச்சி ஊறுதுங்கன்னு விட்டு தின்னு காலி பண்ணிட்டாங்க அங்கே.
சரி ரைட்டு.
ம்
வியூவர்ஸ், அவளோட எதிர்பார்க்கின்ற பனிஷ்மெண்ட் ரவுண்டு இன்னும் சற்று நேரத்தில்.
வாங்க
வெட்டுக்கிளி கிட்டான் 2 பேருக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, சேர் கடக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அது மேல உட்கார்ற மாதிரி உட்காந்து கையை நீட்டிட்டு உட்காருக்கும். அப்படி இப்படி பார்ப்போம். உட்கார சேர் கடக்கிற 100 எண்ணம்
கரெக்டா? ஏய்
ஐயோ வலிக்குது.
வலிக்குது. அப்புறம் பனிஷ்மெண்ட்னா வலிக்கிறதானே பனிஷ்மெண்ட். நேரம் ஐயா.
ஸ்டார்ட் பண்ணுவா. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100.
பொறுமை உட்கார, உட்கார கீழே இறங்கணும், கீழே காலை இறங்கும்.
வெட்டிக்கலையே நீங்க ரெண்டு பேரும் செஞ்சதே தப்பு.
சொல்லுவா. ஆ
ஆனா முறையா உட்காந்து காய்ச்சிங்கன்னா 20 கூட தாண்ட முடியும் நீங்க.
வெட்டிலே சேர் கிடக்குல,
ஆமா,
ஆமா.
சேர்ல உட்கார்றதா இப்படி உட்காருவேன், இப்படி வச்சு உட்காரு, அதான் கீழே தனிச்சு உட்காரு.
ரெண்டு இதுவும் ஒண்ணா வரும்ல.
ஆ கீழே உட்காருடா, கொஞ்சம் கொஞ்சம் கீழே உட்கார்றதோட கீழே.
இங்க இது இந்த அளவு
ஆ ஏந்திரா வெட்டி லைட்டா விட்டுக்கலே. ஆ
20.
கொஞ்சம் காலை கொஞ்சம் ஒட்டிக்காரா, காலை அகலமாயிரும். ஆ இல்லை ஒரே நேரம். ஆ அப்படியே உட்காரு.
ஏ அப்பா, என்ன நாய்க்குட்டியே கீழால போயிருந்திருக்கு.
என்னடா அது?